குழந்தைகளே வணக்கம். ஏழாம் வகுப்பிற்கான கணித பாடத்தில் மூன்றாம் பருவத்திற்குரிய எண்ணியல் பகுதியிலிருந்து நாம் சில கணக்குகளை பார்க்க போகிறோம். தசம எண்களை முழுதாக்குதல். ஏற்கனவே உங்களுக்கு தசம எண்கள் என்றால் என்ன என்பதையெல்லாம் தெரிந்திருக்கும். இரண்டாம் பருவத்திலேயே நாம் அதை பயின்றிருப்போம். அந்த தசம எண்களை முழுமையாக எவ்வாறு மாற்றுவது என்பதை பற்றித்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். நாம் அன்றாட வாழ்வில் கூட இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எதிர்கொண்டிருப்போம். அதாவது 4 ரூபாய் 50 பைசா வருகிறது என்றால் நாம் முழுமையாக 5 ரூபாயாக கொடுப்போம். அதே போல் 98 ரூபாய் வருகிறது என்றால் 100 ரூபாயாக கொடுப்போம். இதை எவ்வாறு நாம் தசம எண்களை கொண்டு முழுமையாக மாற்றுவது என்பதற்கான வழிமுறைகளை இப்பொழுது பார்க்கலாம். பாருங்கள், முழுதாக்கும் இலக்கத்தினை முதலில் அடிக்கோடிட வேண்டும். பிறகு அதற்கு வலதுபுறம் உள்ள இலக்கத்தினை பார்க்க வேண்டும். ரைட் சைடு இருக்கக்கூடிய எண்ணை பார்க்கணும். அந்த இலக்கமானது 5ஐ விட குறைவாக இருப்பின் அடிக்கோடிட்ட இலக்கம் மாறாது. வலப்புற இலக்கமானது 5 அல்லது 5ஐ விட அதிகமாக இருப்பின் அடிக்கோடிட்ட இலக்கத்துடன் ஒன்றை கூட்ட வேண்டும். முழுதாக்கிய பிறகு அடிக்கோடிட்ட இலக்கத்திற்கு அடுத்துள்ள இலக்கங்களை விட்டுவிட வேண்டும். அதுக்கப்புறம் வரக்கூடிய எண்களை எல்லாம் நாம் விட்டுவிட வேண்டும். இப்பொழுது நம் கணக்கின் மூலம் பார்க்கும் பொழுது இது உங்களுக்கு தெளிவாக புரியும். இது வழிமுறைகள் மட்டுமே. இப்பொழுது கணக்கிற்குள் செல்வோம். பயிற்சி 1.1 கணக்கு எண் 3. கீழ்காணும் தசம எண்ணை ஒரு தசம இடத்திருத்தமாக மாற்றுக. அதாவது தசம புள்ளிக்கு வலதுபுறம் ஒரே ஒரு இலக்கம்தான் இருக்க வேண்டும். தசம பகுதியில் ஒரு இலக்கம்தான் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கக்கூடிய வகையில் எவ்வாறு மாற்றுவது? அதற்கு நாம் எடுத்துக்கொண்ட கணக்கு மூன்றாவது கணக்கு 910.546. புள்ளிக்கு வலதுபுறம் உள்ள தசம பகுதியில் உள்ள எண்களை நாம் தனித்தனியாகத்தான் உச்சரிக்க வேண்டும். ஆகவே தான் நான் 5 4 6 என்று உச்சரித்தேன். சரி, இப்பொழுது எவ்வாறு தீர்வு காண்பது என்பதை பார்க்கலாம். ஒரு தசம இடத்திருத்திற்கு முழுதாக்குதல். கொடுக்கப்பட்ட கணக்கு 910.546. முதல் வழிமுறை என்னவென்றால், முழுதாக்கும் இலக்கத்தினை முதலில் அடிக்கோடிடுக, பிறகு அதற்கு வலதுபுறம் உள்ள இலக்கத்தினை பார்க்க. இதுதான் நம்மளுடைய முதல் வழிமுறை. இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட கணக்கு ஒரு தசம இடத்திருத்தத்துக்கு மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தசம இடத்திருத்தம்னா புள்ளிக்கு வலதுபுறத்தில் இந்த ஒரு தசமம்தான் இருக்க வேண்டும். இந்த இரண்டு தசமமும் நமக்கு தேவையில்லை. கொடுக்கப்பட்டுள்ள கணக்கில் 3 தசம இடங்கள் உள்ளன. 3 இருக்கிறது. நமக்கு தேவை ஒன்று மட்டுமே. ஆகவே நாம் இந்த இரண்டு இலக்கங்களையும் எடுக்க வேண்டும். சரி, அது எடுப்பதற்கு முன்னாடி நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். முதலில் கூறியபடி முதலில் உள்ள முழுதாக்கும் இலக்கத்தினை முதலில் அடிக்கோடிட வேண்டும் என்பதுதான். அடிக்கோடிடலாமா? பாருங்கள், அடிக்கோடிட்டாச்சு. அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? அடிக்கோடிட்ட எண்ணுக்கு வலதுபுறத்தில் உள்ள எண்ணை பார்க்க வேண்டும். 5 தான் நாம் அடிக்கோடிட்ட எண். இதுதான் முதல் தசம இட திருத்தம். இதற்கு அடுத்ததாக உள்ள எண் எதுவென்று பார்த்தீர்கள் என்றால் 4. ஆகவே 4ஐ நாம் பார்க்கிறோம். இந்த 4 என்பது 5ஐ விட பெரியதா சிறியதா? 5ஐ விட சிறியது. ஆகவே 5ஐ விட சிறியது என்பதால் நமக்கு இந்த 5 என்பது மாறாது. அடுத்த வழிமுறை என்ன பாருங்கள். அந்த இலக்கமானது 5ஐ விட குறைவாக இருப்பின் அடிக்கோடிட்ட இலக்கம் மாறாது. ஆகவே அப்படியே விட்டுவிட வேண்டும். சரி, அடுத்ததாக முழுதாக்கிய பிறகு அடிக்கோடிட்ட இலக்கத்திற்கு அடுத்துள்ள இலக்கங்களை விட்டுவிட வேண்டும். இப்போ அடிக்கோடிட்ட இலக்கம் இது. இதற்கு அப்பிறகு உள்ள இலக்கங்களை விட்டுவிட்டு மீதியுள்ள இவற்றை மட்டும் எழுதி கொண்டால் போதுமானது. சரிங்களா? பாருங்கள், இப்போ விட என்ன வருகிறது? 910.5. இப்பொழுது உங்களுடைய மனதில் ஒரு கேள்வி எழும். ஒருவேளை இந்த 4க்கு பதிலாக 7, 8 என்று இருந்தால் எவ்வாறு ஐயா செய்வது என்பதை உங்களுடைய கேள்வியாக இருக்கும். அதை இப்பொழுது நான் உங்களுக்கு கூறுகிறேன். இது புரிந்ததா? அடுத்த கணக்கிற்கு செல்வோமா? பாருங்கள், இப்பொழுது நான்காவது கணக்கு. இரண்டு தசம இட திருத்தத்துக்கு முழுதாக்குதல். பாரு, 79.997 இரு தசம இட திருத்தத்திற்கு முழுதாக்குக. இது எவ்வாறு செய்வது என்பதை பார்க்கலாம். அதே வழிமுறைகள் தான். முதலில் கொடுக்கப்பட்ட கணக்கை தெளிவாக எழுதி கொள்ள வேண்டும். 79.997. சரி, இப்பொழுது இதை இரண்டு தசம இட திருத்தங்களுக்கு முழுமையாக்குவோம். அதற்கான வழிமுறைகளில் முதல் வழிமுறை என்ன? முழுதாக்கும் இலக்கத்தினை முதலில் அடிக்கோடிட வேண்டும். பிறகு அதற்கு வலதுபுறம் உள்ள இலக்கத்தினை பார்க்க வேண்டும். நாம் இங்கு இரண்டு தசம இட திருத்தத்திற்கு முழுமையாப்படுத்த போகிறோம். அதனால் என்ன பண்ணலான்னா, நம்ம இங்கே வலது புள்ளிக்கு தசம புள்ளிக்கு வலது பக்கத்தில் முதல் இலக்கம், இரண்டாவது தசமம் இடம். ஸோ இதை நாம் அடிக்கோடிட வேண்டும். பாருங்கள், இதற்கு அடிக்கோடிட்டு விட்டோம். அடுத்ததாக அடிக்கோடிட்ட பிறகு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு வலதுபுறத்தில் உள்ள எண்ணை பார்க்க வேண்டும். தயவுசெய்து இந்த இடதுபுறத்தில் இருக்கிற எண்ணை பார்த்துறாங்க. வலது பக்கத்தில் இந்த எண்ணுக்கு வலது பக்கத்தில் இருக்கிற எண் எது? 7. இரண்டாவது வழிமுறையை பார்க்கலாமா? அந்த இலக்கமானது, அதாவது வலதுபுறத்தில் உள்ள இலக்கமானது 5ஐ விட குறைவாக இருப்பின் அடிக்கோடிட்ட இலக்கம் மாறாது. இங்கே 5ஐ விட குறைவாகவா இருக்கிறது? இல்லையே, 7 என்று இருக்கிறது. அப்போ என்ன செய்ய வேண்டும்? அடுத்த வழிமுறையை பாருங்கள். வலப்புற இலக்கமானது 5 அல்லது 5ஐ விட அதிகமாக இருப்பின் அடிக்கோடிட்ட இலக்கத்துடன் 1ஐ கூட்ட வேண்டும். புரியுதுங்களா? இந்த இலக்கத்தை விட்டுறணும். இந்த 7ங்கிறத விட்டுட்டு அதுக்கு பதிலாக இங்கே நம்ம அடிக்கோடிட்ட இலக்கம் இருக்கு இல்லைங்களா, அது கூட ஒன்றை கூட்டிக்கணும். இப்போ இங்கே 6ன்னு இருந்திருந்தால் அது கூட நம்ம ஒன்றை கூட்டி இங்கே 7ன்னு எழுதிக்கலாம். இங்கே எவ்வளோ இருக்குது? 9ன்னு இருக்குது. அப்போ 9ன்னு இருந்தால் அது கூட ஒன்றை கூட்டினா எவ்வளோ வரும் விட நமக்கு 10ன்னு வரும். அப்போ 10ன்னு நம்ம இங்கே போடக்கூடாது. 10ன்னு போட்டிங்கன்னா மறுபடியும் 3 இலக்கம் எண்ணாவே மாறி போயிடும். அதனால் 10க்கு பதிலாக 0ன்னு போட்டுட்டு மீதி ஒன்றை நம்ம கூட்டுவோம் இல்லையா, அதே முறையில் தான் 10க்கு பதிலாக 0ன்னு போட்டுட்டு அந்த மீதி வரக்கூடிய ஒன்றை இந்த 9 கூட கூட்டிக்கணும். இந்த 9 கூட கூட்டினா எவ்வளோ வரும்? அதுவும் 10ன்னு வரும். ஆகவே இங்கேயும் 0ன்னு போட்டுட்டு மீதி வர ஒன்றை இங்கே கொண்டு வந்து சேர்த்துடணும். இங்கே எவ்வளோ இருக்குங்க? 79. அப்போ இங்கே ஒரு ஒன்றை சேர்த்துட்டா எவ்வளோ வரும்? 80 என்று வரும். ஆக 80.00 என்று நமக்கு கிடைக்கும். அதாவது குழந்தைகளே, இங்கே ஏன் இந்த கணக்கு நான் எடுத்தேன்னா உங்களுக்கு இந்த கணக்கு கண்டிப்பாக சற்று கடினமாக இருக்கும் என்பதால் தான் இதை விளக்குவதற்காக இந்த கணக்கை நான் தேர்ந்தெடுத்தேன். இப்பொழுது இந்த இடத்துல 5 3 என்று இருந்திருந்தால் உங்களுக்கு எந்த குழப்பமும் வந்திருக்காது. இங்கே 5ஐ விட பெருசாக இருக்குது, அதனால் இது கூட ஒன்றை கூட்டிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு. இப்போ 3ன்னு இருந்திருந்தால் இங்கே 4ன்னு போட்டுட்டு 7 விட்டுட்டு மீதி இருக்கிறத அப்படியே எழுதியிருக்கலாம். ஆனால் இங்கே 9ன்னு வந்துட்டதுனால எவ்வாறு செய்வது என்பதைத்தான் உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இங்கே 7 என்பது 5ஐ விட பெரியதாக இருப்பதால் அதற்கு முன்னாடி உள்ள அடிக்கோடிட்ட எண்ணுடன் 1ஐ கூட்ட வேண்டும். 1ஐ கூட்டினோமானால் 10 என்று வந்துவிடும். ஆகவே நீங்கள் இங்கே 10ன்னு போட்டுறக்கூடாது, 0 என்று போட்டு அந்த 1 அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரோட கூட்டிக்கணும். இங்கே கூட்டினா எவ்வளோ வரும்? 9 கூட 1 கூட்டினா அதுவும் 10ன்னு வரும். ஆகவே இங்கேயும் 10ன்னு போட்டுறாதீங்க, 0ன்னு போட்டுட்டு அந்த மீதி 1 இந்த 9ஓட கூட்டுங்க. இது கூட கூட்டினாலும் 10ன்னு தான் வரும். 0ன்னு போட்டுட்டு இந்த 7 கூட 1 கூட்டிக்குங்க. அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? 80.00 என்று கிடைக்கும். சரிங்களா? புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது நமக்கு விடையை பார்க்கலாம். முழுதாக்கிய பிறகு அடிக்கோடிட்ட இலக்கத்திற்கு அடுத்துள்ள இலக்கங்களை விட்டுவிட வேண்டும். விட்டுவிடலாம். அந்த 7ஐ நாம் விட்டுவிடலாம். விட்டுவிட்டு பார்த்தோம் என்றால் நமக்கு என்ன விடை கிடைக்கும்? 80.00 என்று கிடைக்கும். புரிந்ததா குழந்தைகளே? இதே மாதிரி பல கணக்குகளை நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நன்றி.